யார் யாருக்கெல்லாம் தூக்கம் வராது, உறக்கம் வராது அப்படின்னு நான்மணிக்கடிகை பாடல் ஒண்ணு ரொம்ப அழகா சொல்லுதுங்க. அது தூக்கத்துக்கும் உறக்கத்துக்கும் ஒரு அழகான தமிழ் வார்த்தைய பயன்படுத்தி இருக்காங்க, துயில். இந்த துயில், துயிலுதல் என்ற இந்த சொல்ல நம்மள எத்தனை பேர் இன்னைக்கு பயன்படுத்துறோம்? பேச்சு வழக்குல, இலக்கிய வழக்குல மட்டும்தான் இன்னைக்கும் நிரந்தரமா இருக்கு. அது பேச்சு வழக்குலையும் பயன்படுத்தினா எவ்வளோ அழகா இருக்கும். துயில் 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 என்றே இந்த நான்மணிக்கடிகையில அவ்வளவு அழகா ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த துயில் வராது, தூக்கம் வராது, உறக்கம் வராது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கள்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயில் இல்லை, ஒன் பொருள் செய்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, அப்பொருள் காப்பார்க்கும் இல்லை துயில். எவ்வளவு அழகான பாடல். முதல்ல யாருக்கு தூக்கம் இருக்காது தெரியுங்களா? அடுத்தவங்க பொருளை எப்படா நம்ம கவர்ந்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு சமயம் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு முதல்ல துயில் என்பதே இருக்காது. ரெண்டாவது, விரும்புகிறவர்களுக்கு, காதலிப்பவர்களுக்கு, அந்த காதலியின் மேல் தன்னுடைய உள்ளத்தை வைத்திருப்பவர்களுக்கு தூக்கம் என்பதே கிடையாது. மூணாவதா யாருக்கு? நம்ம எதிர்காலத்துக்கு தேவையான பொருளை எல்லாம் நம்ம சேர்க்கணுமே சேர்க்கணுமே அப்படின்னு நினைத்து அந்த பொருளை சேர்ப்பவர்களுக்கு துயில் என்பது கிடையாது. நாலாவது என்ன தெரியுங்களா? ஒரு பக்கம் பொருளை சேர்த்தாலும் இந்த பொருளை நம்ம எப்படி பாதுகாப்பாக வைத்திருப்பது என்று நினைப்பவர்களுக்கும் தூக்கம் என்பதே கிடையாது. ஆக தூக்கம் உறக்கம் கிடையாதவர்கள் யார் யாரென மிக சுவைபட எடுத்துரைக்கிறது இந்த நான்மணிக்கடிகை. இனி நாமும் துயில் என்ற சொல்லை உபயோகிப்பதற்கு கற்றுக்கொள்வோம்.